தொடர்ந்து நாம் காணிக்கை பாடல் பாட இருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து நம்முடைய வேத பாடத் தேர்விலே வெற்றி பெற்றவர்களுக்கான முதல் இரண்டாம் பரிசுகள் மற்றும் ஆறுதல் பரிசுகள் கொடுக்கப்படும். நம்முடைய சேகர கமிட்டி அங்கத்தினர்கள் அனைவரும் நீங்கள் முன்பதாக வர உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வேத பாட தேர்வு பரிசுகளை நம்முடைய மத்தியில் இருக்கிற ஐயாமார் கொடுப்பாங்க. அதன் மத்தியில் இருக்கிற நம்முடைய கமிட்டி அங்கத்தினர்களுக்கும் நம்முடைய பெருமன்ற உறுப்பினர், நம்முடைய செயற்குழு உறுப்பினர் மற்றும் நம்முடைய சேகர உறுப்பினர்களுக்கு நம்முடைய மத்தியில் வந்திருக்கிற ஐயாமார் இரண்டு பேரும் அவர்களை கௌரவப்படுத்துவார்கள். எனவே கமிட்டி அங்கத்தினர்கள் வர வந்து சேர உங்களை அன்போடு ஞாபகப்படுத்துகிறேன். மீண்டுமாக நாம் யாவரும் எழுந்திருந்து பாடல் புத்தகத்திலே சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்ற பாடலை நாம் பாடலாம். பாடல் புத்தகத்தில் இருக்கிறதான இருபதாவது பாடல் பாடும் பொழுது காணிக்கை சேர்க்கப்படும். அதனைத் தொடர்ந்து வேத பாடத் தேர்விலே வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசுகள் வழங்கப்படும். சேகர கமிட்டி அங்கத்தினர்களையும் நாம் கௌரவிக்கிற கௌரவிக்கிறோம். எனவே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பாடல் புத்தகத்தில் இருபதாவது பாடல் சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். கரங்களை தட்டி உற்சாகமாக நாம் பாடலாம்.
சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. உயர்வானாலும் தாழ்வானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சர்வ வல்ல தேவன்.